சுக்கிர பகவானை பற்றி நம்ம பேசும்பொழுது பொதுவாகவே சுக்கிரன் என்றாலே இந்த தேவகுரு அசுரகுருன்ற ஒரு விஷயத்தில் வருது. தேவகுரு என்றால் வியாழ பகவானைத்தான் தேவகுரு என்று அழைப்பார்கள். அசுரகுரு என்று சொல்வது சுக்கிர பகவானைத்தான் சொல்கிறார்கள். சுக்கிரனுக்கு சஞ்சீவினி என்ற ஒரு பெயரும் உண்டு. அதாவது சொல்லுவாங்களே, சஞ்சீவினி மூலிகை எதற்கு? இறந்தவர்களை உயிரோடு எழுப்பதற்குண்டான திறன் சுக்கிர பகவானுக்கு இருக்குங்க. ஸோ சுக்கிரனுடைய இது வந்து என்னதான் கீழே இறங்கி போனாலும் அவர்கள் மீண்டும் உயிர் தெழுந்து வரக்கூடிய சொல்லுவாங்களே ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு பலன் அவர்களுக்கு உண்டுங்க. பலமும் இருக்குது, பலனும் இருக்குது. பொதுவாகவே சுக்கிர பகவான் என்றாலே களத்திரக்காரகன் என்று சொல்வார்கள். அந்த களத்திரக்காரகன் என்றால் என்னென்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு மிக மிக அவசியம். ஒரு ஜாதகத்தில் அவர்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சுக்கிரனுடைய நிலையை நாம் அறிய வேண்டும். சுக்கிரனுடைய நிலை மிக அருமையாக இருந்தால் பல்வேறு விதங்களிலும் உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய அதாவது அந்த சுக்கிரனுடைய விஷயங்களை பார்க்கும் பொழுது அவர் ஒரு அழகு பிரியர் என்று சொல்லலாம். வாசனைக்கு உரியவர் என்றாலும் அவரைத்தான் குறிக்கும். பொதுவாகவே மகாலட்சுமியை கொண்டவரும், அதாவது அதிபதியாக கொண்டவரும் இந்த சுக்கிர பகவான் தான். ஒருவர் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் மிக அருமையாக இருந்தால் அவர்களுக்கு செல்வ வளங்களை பற்றி குறைவே இல்லை. நிச்சயமாக பல மடங்கு அவர்களுக்கு பணவரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமா, தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போகலாங்க. அந்த அளவிற்கு சுக்கிரனுடைய நிலை மிக சிறப்பாகவே இருக்கிறது. சுக்கிரன் என்றாலே என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் சொல்லலாம். அது மட்டுமின்றி இல்லாமல் சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்தில் மிக அருமையாக இருந்தால் அவங்களுக்கு நல்ல ஒரு கவர்ச்சிகரமான கண்கள், அப்படி ஒரு கண் பேசும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரியான உடல் உறுப்புகளில் கண்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் உள்ள வருதுங்க. அது மட்டுமின்றி சுக்கிரனுடைய விஷயங்களை பற்றி பேசும்பொழுது திருமண வாழ்விற்கு மிக முக்கியமான கிரகம். ஒரு சுக்கிரனை ஜாதகத்தில் சுக்கிரனை வைத்து கொண்டு அவருடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று நிர்ணயித்து விடலாம். சரிங்க, சுக்கிரன் வந்து 6, 8, 12 இந்த ஸ்தானங்களை மறைவு இல்லாமல் இருப்பது மிக விசேஷம். அவர் உச்சமாகவோ ஆட்சியாக இருந்தால் நிச்சயமாக பல்வேறு விதங்களிலும் அவர்களுக்கு நன்மையை நிகழும். சுக்கிரன் வந்து பொதுவாகவே அவர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, சுக்கிரன் உச்சத்தில் அப்படின்ற அளவிற்கு பாட்டவே உங்களுக்கு தெரியும். அந்த அளவிற்கு வந்து சுக்கிர பகவானுடைய ஒரு அருள் இருந்தால் இவ்வுலகத்திற்கு வாழ்வதற்கு மிக அருமையான ஒரு கிரகம் என்றால் அது சுக்கிரனே தான். இது குரு பகவான் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் அவ்வுலகம் என்று சொல்லுவாங்க இல்லையா, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை என்று சொல்வது வழக்கம். அதனால் பொருள் வேண்டும் என்றால் சுக்கிரனுடைய தயவு நமக்கு மிக அவசியம். ஸோ சுக்கிர பகவானுடைய அருள் இல்லாதவர்கள் சுக்கிரனை பூஜிப்பது மிக மிக அவசியம். சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேஷராசியில் உள்ள பரணி நட்சத்திரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் உள்ள பூராடம் நட்சத்திரம், சிம்ம ராசியில் உள்ள பூரம் நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களை கொண்டவர்களுக்கெல்லாம் சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் நிச்சயமாக இருக்கும். சரிங்க, சுக்கிரனுடைய ஆட்சி வீடு, உச்ச வீடு மற்றும் நீச்ச வீடை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ரிஷப ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகின்றார். துலாம் ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகின்றார். மீன ராசியில் சுக்கிர பகவான் உச்சம் பெறுகின்றார். கன்னி ராசியில் சுக்கிர பகவான் நீச்சம் பெறுகின்றார். உச்சம் ஆட்சி என்றால் சுக்கிரனுடைய அதாவது முழு முழு பலத்தையும் குறிக்கிறது. அதுவும் உச்சம் என்றால் பெரிய அளவிற்கு பலம் உண்டு. ஆட்சி என்றால் அதுலேருந்து ஒரு 75% வரைக்கும் பலம் இருக்கும். நீச்சம் என்றால் 0 என்று சொல்வார்கள். இதிலே வந்து நீசபங்க ராஜயோகம் என்ற ஒரு விஷயம் இருக்குது. அது அவ்வாறு அவர்களுக்கு அமைப்பு இருந்தால் இந்த நீச பலம் மாறி அவர்களுக்கு உச்ச பலத்திற்குண்டான விஷயங்கள் நிச்சயமாக அவர்களுக்கு உண்டாகும். ஸோ அது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த சுக்கிரனுடைய நிலையை வைத்துக்கொண்டு தான் திருமணம் பற்றி சொல்லியிருக்கேன். சுக்கிரன் நல்லா இருந்தாங்கன்னா இளமையில் திருமணம் நிச்சயமாக நடக்கும். 20 வயசுலேயே, அதாவது பெண்களுக்கு அந்த சொல்லுவாங்க இல்லையா, அரசு நிர்ணயித்த வயதை 21 வயதில் என்றால் நிச்சயமாக அந்த 21 வயதில் திருமணம் நடந்து அவர்கள் வந்து செல்வ செழிப்புடனும் மகாலட்சுமி கடாட்சத்துடனும் பிள்ளை பேர்களுடனும் 16 செல்வங்களுடனும் நிச்சயமாக வலம் வருவார்கள். சுக்கிரனுடைய நிலை கெட்டு போயிருந்தால் நிச்சயமாக அவர்கள் திருமணம் ஆகாமல் காலம் தாழ்ந்த திருமணம் மற்றும் திருமணமானாலும் மறுமணம் மாதிரி, அதாவது டிவோர்ஸ் என்று சொல்லக்கூடிய விஷயத்திற்கெல்லாம் ஆளாவதற்கு இந்த சுக்கிரனும் மிக முக்கிய காரணம். இப்படி பல்வேறு விதங்களிலும் சுக்கிரனுடைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாங்க. அதாவது சுக்கிர பகவான் வந்து அனைத்து செல்வத்திற்கும் அதிபதி என்று நம்ம சொல்லியிருந்தோம். அதன்படி பார்க்கும் பொழுது ஒரு பெண்ணுக்கு ரொம்ப ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நகை ஆசை என்று சொல்வார்கள். அந்த நகையை உருவாக்குவதற்கு சுக்கிரனுடைய தயவு மிக அவசியம். குருவின் தயவு இருந்தால் அவர்களுக்கு தங்கம் அதிகமாக வந்து சேரும். சுக்கிரனுடைய தயவு இருந்தால் அந்த டிசைன் சொல்வாங்க இல்லையா, அழகுகள், ஆபரணமாக தங்கத்தை ஆபரணமாக மாற்றுவதற்கு சுக்கிரனுடைய தயவு தேவை. பெண்கள் அப்படியே தங்க கட்டிகளை எடுத்து வைத்து கொள்ள முடியாது, அதனை வந்து ஆபரணமாக மாற்றித்தான் அணிய முடியும். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது சுக்கிரனுடைய விஷயங்கள் நமக்கு மிக அவசியமாகிறது. சுக்கிரன் என்றாலே மல்லிகையையும் குறிக்கும். மனம் மிகுந்த மல்லிகை, வாசனை திரவியங்கள் இவையெல்லாம் சுக்கிரனை அதாவது ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக உள்ளது. அது மட்டுமின்றி உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது அவரவர் ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து மிக சிறப்பாக அழகாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும் என்று சொல்லியிருந்தேன். அதுவும் வரக்கூடிய ஜாதகத்திலும் சுக்கிரனுடைய நிலையும் கொஞ்சம் சுமாராகவாவது இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இவர்களுடைய ஜாதகத்தில் உள்ள சுக்கிரனை வைத்து நல்ல பலமாக இருந்தால் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி செல்லக்கூடிய ஒரு நிலையை தருகிறது. சுக்கிரன் என்றாலே நான் சொன்ன கண்களுக்கு உரிய கிரகம் என்று சொன்னேன். கவர்ச்சிகரமான கண்கள் மற்றும் சொல்லுவாங்களே, ஒரு பெண்ணை பார்த்தோன்னே ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் இருக்க வேண்டும். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா கலைகளுக்கும் உரிய ஒரு கிரகம் என்று சொல்லலாம். அதாவது சொல்லுவாங்களே, ஆயக்கலைகள் 64க்கும் அதிபதி புதன் பகவான் என்று சொல்வார்கள். புதன் வெறும் புதனை வைத்து கொண்டு கலைகளில் நம்ம சொல்ல முடியாது. அதாவது எவ்வளவோ கலைகள் தெரிந்தாலும் அது வெளிப்படுத்துவதற்கும் வெளியே ஃபேமஸ் ஆவதற்கும் மிக முக்கியமான கிரகம் இந்த சுக்கிரனுடைய அருள் மிக அவசியம். சுக்கிரன் மிக அருமையாக இருந்தால் மட்டுமே ஒருவருக்கு அதாவது நல்ல நிலையில் அவர்கள் வாழ்வதற்கு வழி உண்டு. அதாவது அந்த கலைத்துறையில் மிளிர வேண்டிய சூழலும் உண்டாகிறது. அது மட்டுமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் மிக சிறப்பாக அமைந்திருந்தால் அவர்களுக்கு செல்வ வளம் குறையவே குறையாது என்றும் சொல்லலாம். அதுவும் இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்லாம் இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா அவங்க வேலைக்கெலாம் போயிருக்க மாட்டாங்க பெருசாக. இருந்தாலும் அவங்க லக்ஸுரி காரில் போவாங்க. அவர்கள் வைத்து தான் சட்டம் என்று சொல்லலாம். எப்பொழுதுமே ஒரு பீதாம்பர தோற்றம் சொல்லுவாங்க, நல்ல ஒரு ஆடை அணிமணி சொல்லுவாங்க இல்லையா, பல பல என்று, அதாவது ஒரு பட்டு விஷயத்திற்கும் உரிய கிரகம் சுக்கிரனே தாங்க. ஒருத்தவங்க பட்டு புடவை கட்டுறாங்கனாலும் ஒரு சில அன்றாடமே பட்டு புடவை கட்டுறதை நம்ம பார்த்துருப்போம். அந்த அளவிற்கு சுக்கிர பகவானுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு வந்து இந்த அதாவது சொல்லுவாங்க இல்லையா, தேஜஸ் மற்றும் பணத்தினுடைய அருமை என்று சொல்லலாம். அது மட்டுமின்றி பார்த்தீர்கள் என்றால் சுக்கிரனுடைய அருள் மிக அருமையாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் செல்வந்தராக இருப்பதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. சொகுசு வாழ்வுக்கு அதிபதியும் இந்த சுக்கிர பகவானே தான். ஒருத்தவங்க லக்ஸுரியாக ஒரு கார்னா கூட சொல்லுவாங்க இல்லையா, ரோல்ஸ் ரோவர் அப்படின்வாங்க, ஆடி கார்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த அளவுக்கு சொகுசாக சென்று வரக்கூடிய ஒரு தன்மை இருக்க வேண்டும் என்றால் அவர்களின் ஜாதகத்தில் சுக்கிர பகவான் மிக அவசியமாக இருக்கிறது. அதே மாதிரி அழகான வீட்டிற்கு அதிபதியும் சுக்கிர பகவான் தான். மிக அருமையான வீடு இருக்க வேண்டும் என்றால் இந்த சுக்கிரனுடைய அருள் மிக அவசியம். இவ்வாறு பல்வேறு விதங்களிலும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க, சரிங்களா? அதன்படி பார்க்கும்பொழுது சுக்கிரனுடைய அருள் இல்லாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க செய்ய வேண்டிய விஷயங்கள், சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரத்தை படிப்பது நல்லது. சுக்கிரனுடைய ஸ்தலம் ஸ்ரீரங்கம் என்று சொல்லுவாங்க. ஸ்ரீரங்கநாதரை பிரார்த்திப்பது மிக சிறப்பு. வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளி, அதாவது சுக்கிர ஓரையில் நம்ம வந்து நெய் விளக்கு தீபம் சுக்கிர பகவானுக்கு ஏற்றி வந்தால் நிச்சயமாக சுக்கிரனுடைய முழு அருளையும் பெற முடியும். பொதுவாக வெள்ளிக்கிழமை பெண்கள் இருப்பதற்கு முக்கியமான காரணமே இந்த சுக்கிரனுடைய விஷயத்திற்காக தான். வெள்ளி என்றால் சுக்கிரனை குறிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து சுக்கிர பகவானுடைய அந்த உலோகம் என்று சொல்லக்கூடிய வெள்ளியை அவர்கள் காலிலும் மெட்டியிலும் போட்டிருப்பதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது விரல்லையும் போட்டுறதை பார்த்துருப்பீங்க. அதனால் அந்த அளவிற்கு சுக்கிர பகவானுடைய தயவு இருந்தால் அவர்கள் செல்வந்தர் ஆவதற்கும் மிக முக்கியமான ஒரு காரணியாக உள்ளது. அது பெண்கள் என்றாலே சுக்கிரனைத்தான் குறிக்கும். அதனால தான் பெண்கள் அதிகமான ஆடை ஆபரணங்களை போட்டுக்கொள்வதை நாம் இப்போ கண்கூடாக பார்க்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மல்லிகை பூ அணிவது, இவ்வாறான எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே சுக்கிரனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் இவை அனைத்தையும் அனுபவிக்க முடியும். ஒரு சிலருக்கு எல்லாமே இருக்கும், ஆனால் அனுபவிக்கவே முடியாது. காரணம் அவரோட ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலை மோசமாக இருந்திருக்கும். சொல்லுவாங்களே, கார் இருக்கான நான் நடந்தே தான் போனேன் வரேன் அப்படின்வாங்க. ஸோ அந்த அளவிற்கு மிக கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அதுவும் சுக்கிரனை சாரும். அந்த சுக்கிரனுடைய நிலை மிக அருமையாக, அதாவது வலிமையாக இல்லாவிட்டால் இத்தனை பிரச்சனைகளுக்கும் ஆளாவார்கள். சுக்கிரனுடைய வலிமை குன்றியிருப்பவர்கள் அதாவது தாமரை மலர்களால் நிச்சயமாக, அதாவது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய கோவிலுக்கு சென்று முடிந்தால் நீங்கள் ஸ்ரீரங்கம் சென்று வருவது நல்லது. கஞ்சனூர் என்று சொல்லக்கூடிய இடத்திலும் சுக்கிர பகவானுடைய இடம்தான். அங்கு சென்று வந்தாலும் மிக அருமையான பலன்கள் உங்களுக்கு கிட்டும். இல்லை என்றாலும் அருகில் உள்ள சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் சுக்கிர பகவானுடைய சிலைக்கு வந்து நம்ம வந்து நெய் தீபம் ஏற்றி வருதல் மிக அற்புதமான ஒரு செயல். இவ்வாறு செய்யும் பொழுது சுக்கிரனுடைய முழு ஆகர்ஷண சக்தியையும் நாம் பெற இயலும் சொல்லலாம். அது மட்டுமின்றி சுக்கிர பகவான் வந்து ஒருவருடைய தசை என்றாலே 20 வருஷம் என்று சொல்வார்கள். அந்த சுக்கிர தசை இருக்கும் பொழுது நிச்சயமாக பல பேர் வந்து பார்த்திங்கன்னா பல கோடீஸ்வரர் ஆவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அனைவருக்கும் சுக்கிர தசை பலிக்குமா என்றால் நிச்சயமாக தராது. காரணம் அவரவர் ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலையை பொறுத்துத்தான் இவை அனைத்துமே தீர்மானிக்கப்படுகிறது. இன்னும் ஒரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.